இறைவா, இந்த உலகில் பல வகையான துன்பங்களினால், சிலுவைகளினால், கஷ்டங்களினால் வேதனையில் வாழ்கின்ற மக்களை நீர் விடுதலையாக்க வேண்டுமென்றும் அவர்கள் துயரங்கள் சந்தோஷமாக மாற நீர் உதவி செய்ய வேண்டுமென்றும் ஜெபிக்கிறோம். திருப்பாடல் இருபத்தி ஐந்து பதினேழிலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். என் வேதனைகள் பெருகிவிட்டன, என் துன்பத்தினின்று என்னை விடுவித்தருளும் என்று கூறுகிறது. நோய்களினால், குடும்ப பிரச்சனைகளினால், கடன் தொல்லைகளினால், குழந்தைகளின் தவறான பழக்க வழக்கத்தினால் கண்ணீரில் வாழ்கின்ற பெற்றோர்களையும் கவலையில் வாழ்கின்ற மக்களையும் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இறை வார்த்தைகளை நம்பி உலகில் உள்ள அனைத்து மக்களுக்காகவும், குறிப்பாக வேதனைகளில் வாழ்கிற மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் வேதனைகளை தீர்த்து நாங்கள் உம்மில் மகிழ்ச்சியுடன் வாழ எங்களுக்கு அருள் தாரும்.